Welcome to our channel. இந்த வீடியோவில் TNSTC driver cum conductor எக்ஸாமுக்கு வரக்கூடிய தொழில்முறை திறனறி தகுதி தேர்வு வினாக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோ வந்து 1 or 2 questions கண்டிப்பாக வரும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு சிம்பிள் பார்த்தீங்கன்னா நிற்கவும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது உத்தரவு சின்னங்கள். உத்தரவு சின்னங்களோட ஷேப் பார்த்தீங்கன்னா வட்ட வடிவத்தில் தான் இருக்கும். இந்த ரெண்டு ஷேப் மட்டும் எக்ஸப்ஷன் கேஸு, மற்றது எல்லாமே வட்ட வடிவத்தில் தான் இருக்கும். இது போல் ரெட் கலரில் இருக்கலாம், இல்லைன்னா ப்ளூ கலரில் கூட இருக்கலாம். அது பின்னாடி இருக்க பிக்சர் பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், இது வந்து நிற்கவும். இந்த பிக்சர் வந்து நிற்கவும், ஸ்டாப் அப்படின்னு அர்த்தம். இது போல் முக்கோணம் வந்து தலைகீழாக இருக்கு இல்லையா, இது வந்து வழி கொடுக்கவும். முக்கோணம் தலைகீழாக இருக்குது, சரிங்களா? இப்படி இருந்தால் வழி கொடுக்கவும். அப்புறம் இங்கே பாருங்கள், வழி இல்லை. இப்போ ஒரு வழி மாதிரி போட்டுட்டு அது மேலே ஒரு கிராஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வழி இல்லை அர்த்தம். இது வந்து ஒரு வழி பாதை, ஏன்னா ஒரு ஏரோ மார்க்கு கிராஸில் இருக்குது, இன்னொன்று வந்து ஃப்ரீயாக இருக்குது. இப்போ இந்த சைட் போய்க்கலாம்னு அர்த்தம். இப்படி கொடுத்துருந்தா ஒரு வழி பாதை. இது எங்கே வைக்கிறாங்கன்னு பார்த்துக்கங்க. இந்த ஸ்டாப் சிக்னல் இதெல்லாம் இந்த ஃபஸ்ட்டு நிற்கவும் இருக்கு இல்லையா, கிளைச்சாலை முதன்மை சாலை சந்திக்கும் இடத்துல வைக்கிறாங்க. இந்த முக்கோணம்லாம் எங்கே வைக்கிறாங்க? தலைகீழ் முக்கோணம்லாம் பார்த்தீங்கன்னா முதன்மை சாலையை மற்றொரு முதன்மை சாலை சந்திக்கும் இடம். அப்புறம் இந்த ஒரு வழி பாதை இந்த மாதிரி சிம்பல் எல்லாமே சில நகர்ப்புற சந்துகளுக்கு முன்னால் வைக்கிறாங்க. இப்போ இதுவும் ஒரு வழி பாதை தான். எந்த ஒரு ஏரோ மார்க்கு மேலே வந்து கிராஸ் கொடுத்துருந்தாலும் அது வந்து ஒரு வழி பாதை. இன்னொன்று ஃப்ரீயாக இருக்குது, அது சின்னது ஃப்ரீயாக இருக்குது, பெருசு மேலே கிராஸ் கொடுத்துருக்காங்க. இரு வழிகளிலும் செல்ல தடை, ஏன்னா ரெண்டு ஏரோ மார்க் மேலேயும் தடை கொடுத்துருக்காங்க. அப்போ இரு வழிகளிலும் செல்ல தடை. இதுவும் சில நகர்ப்புற சந்துகளுக்கு முன்னால் தான் வைக்கிறாங்க. மோட்டார் வாகனங்களுக்கு தடை. இப்போ பாருங்கள், 2 வீலரு 4 வீலர் எல்லாத்துக்குமே தடை. சில நகர்ப்புற நெரிசலான சாலையின் முன்னால். தென் லாரிகளுக்கு தடை. இது போல் லாரி போல் போட்டு கிராஸ் போட்டிருந்தா லாரிகளுக்கு தடை. மாட்டு வண்டி கைவண்டிகள் செல்ல தடை. ஏன்னா கைவண்டி கீழே போட்டிருக்காங்க, மாட்டு வண்டி மேலே போட்டிருக்காங்க, ரெண்டுமே செல்ல தடை. இது வந்து நகர்ப்புற நெரிசலான சாலையின் முன்னால் இது போல் வச்சுருப்பாங்க. மாட்டு வண்டிகள் செல்ல தடை, இதுவும் சில நகர்ப்புற நெரிசலான சாலையின் முன்னால் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், குதிரை வண்டிகளுக்கு தடை. ஏன்னா எந்த வண்டி போட்டிருக்காங்க உள்ளன்னு பார்த்துக்காங்க. இப்படி கிராஸ் ஒரு வட்டம் போட்டு அது மேலே கிராஸ் போட்டிருந்தாங்கன்னா அதுக்கு தடைன்னு அர்த்தம், அவ்வளோதான். இது எங்கன்னா நகர்ப்புற நெரிசலான சாலையின் முன்னால் வச்சுருப்பாங்க. இந்த மூணுமே சரி. கை வண்டிகளுக்கு தடை, சைக்கிள்களுக்கு தடை, பாதசாரிகளுக்கு தடை. நடந்து போகிற மாதிரி போட்டுட்டு ஒரு கிராஸ் கொடுத்துருக்காங்கன்னா பாதசாரிகளுக்கு தடை.
வலதுபுறம் திரும்ப தடை, இதெல்லாம் எங்கே வைக்கிறாங்கன்னு பாருங்கள். சந்திப்புகளின் முன் வைக்கிறாங்க. இந்த வலதுபுறம் இடதுபுறம் திரும்ப தடை இதெல்லாம் வந்து சந்திப்புகளுக்கு முன்னாடி வைக்கிறாங்க. இது பாருங்கள், எந்த சைடு ஆரோ மார்க் போகுதுன்னு பாருங்கள். உங்களோட வலது கை பக்கம் இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்போ இந்த சைடு போகக்கூடாது. இப்படி இடது கைப்புறம் கொடுத்துட்டு இப்படி கிராஸ் கொடுத்துருந்தாங்கன்னா இடதுபுறம் திரும்ப தடை. இங்கே இருக்குது பாருங்கள். இதுவுமே சந்திப்புகளுக்கு முன்னாடி தான் வைக்கிறாங்க. யூ திருப்பம் செய்ய தடை, யூ மாதிரி போட்டுட்டு அது மேலே ஒரு கிராஸ் இருக்குது. இது எந்த இடத்துல வைக்கிறாங்கன்னு பாருங்கள். 2, 4, 6 தடசாலை கொண்ட நகர்ப்புற சாலைகளின் சந்திப்புகளில். ஏன்னா வரிசையாக வந்து ரோடு போய்கிட்டே இருக்கும் இல்லையா, அப்போ எங்கேயுமே அங்கே you turn பண்ணக்கூடாது. அதனால் 2, 4, 6 தடசாலை கொண்ட நகர்ப்புற சாலைகளின் சந்திப்புகளில் you turn, அதான் யூ திருப்பம் செய்ய தடை. முந்தி செல்ல தடை, இது பார்த்து வச்சுக்கோங்க, இது கூட கேட்கலாம். முந்தி செல்ல தடை இது எங்கே வைக்கிறாங்கன்னா பாலங்கள் திருப்பங்கள் முன்னாடி வந்து வச்சுருக்காங்க. ஹாரன் அடிக்க தடை, சில இடங்கள்ல ஹாரன் அடிக்கணும்னா ஹாரன் மட்டும் போட்டிருப்பாங்க, இந்த தடை இருக்காது. அப்படி இருந்தால் ஹாரன் கண்டிப்பாக அடிக்கணும்னு அர்த்தம். சில இடங்களில் போட்டிருப்பாங்க, அது பின்னாடி இருக்கும் பிக்சர் காட்டுறேன். ஆனால் இங்கே ஹாரன் போட்டு ஒரு கிராஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது தடைன்னு அர்த்தம். இது எங்கெல்லாம் வந்து தடைனா மருத்துவமனை, நீதிமன்றங்கள், பள்ளிக்கூடங்கள் அருகில் இது வச்சுருப்பாங்க. இந்த லாஸ்ட் பிக்சர் பாருங்கள், வாகனங்கள் நிறுத்தி வைக்க தடை. அதாவது இந்த பிக்சரு என்னென்னா வட்டம் இருக்குது ரெட்டில், உள்ள ப்ளூ கலரில் இருக்குது, ஒரு கிராஸ் கொடுத்துருக்காங்க. இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா, இப்படி கொடுத்துருந்தா இது வாகனங்கள் நிறுத்தி வைக்க தடை. ஏன்னா உள்ள ப்ளூ கலரில் இருக்குது. அப்படி இது போல் எங்கே வைப்பாங்கன்னா நகர்ப்புற நெரிசலான சாலைகளில். இது போலவே இன்னொரு பிக்சர் வரும், ஆனால் அது பிளாக்ல இருக்கும். இந்த ரெண்டு பிக்சருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து குழப்பாது. ஏன்னா ஒருத்தவங்க கிளாரிஃபிகேஷன் கேட்டிருந்தீங்க, அதனால் இது சொல்கிறேன். இது போல் ரெட்டு ஒரு கோடு இருக்குது, உள்ள ப்ளூ கலரில் இருந்தால் வாகனங்கள் நிறுத்தி வைக்க தடை. அதுவே இப்படி இருக்குது பாருங்கள், பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். இது போல் கொடுத்துருந்தா தடை முடிவு. பிளாக் கலரில் ஒரு கிராஸ் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு என்ன மீனிங்? தடை முடிவு, குறிப்பிட்ட தடை முடியும் இடத்தில் கொடுத்துருப்பாங்க. இந்த பிக்சர் நல்லா கவனிச்சுக்காங்க. ஓடும் வாகனங்கள் நிற்க நிறுத்தி வைக்க தடை. ஏற்கனவே நம்ம ஒரு வட்டம் பார்த்து இப்படி ஒரு கிராஸ் பார்த்தோம். அப்போ என்ன பார்த்தோம்? வாகனங்கள் நிறுத்தி வைக்க தடைன்னு பார்த்தோம். ஆனால் ரெண்டு கிராஸ் இருக்குன்னா அந்த இடத்துல வாகனங்கள் நிற்கவும் கூடாது, நிறுத்தி வைக்கவும் கூடாது, நிற்கவும் கூடாது. இப்போ ரெண்டு மீனிங் வருது இல்லையா, அப்போ ரெண்டு கிராஸு. ஸோ இந்த மூணு பிக்சருக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னென்னு தெளிவாக புரிஞ்சுக்காங்க. அடுத்து வேக வரம்பு. இப்போ 50, 40, 30 எந்த நம்பர் வேணால் கொடுக்கலாம். இது போல் நம்பர் கொடுத்துட்டு சுற்றி ஒரு வட்டம் இப்படி ரெட்டில் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு பேர் வேக வரம்பு. எங்கெல்லாம் வைக்கிறாங்கன்னு பாருங்கள். பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் அருகில், நகர சாலை ஆரம்பத்தில் மற்றும் நெரிசலான சாலைகளில் வைக்கிறாங்க. அடுத்து அகல வரம்பு. இந்த அகல வரம்பு உயர வரம்பு பார்த்துக்கங்க. அகலம் அப்படிங்கும்போது இப்படி ஒரு வட்டம் வந்து உள்ளுக்குள்ளே இப்படி ஒரு சின்ன முக்கோணம் மாதிரி வருது பாருங்க. இந்த இடத்துல கொடுப்பாங்க, குறுக்கில் கொடுக்கறது இப்படி கொடுத்தா இதுதான் அகலம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த பாயிண்ட் சொல்கிறேன்.
உயர வரம்புனா இப்படி கொடுத்துருப்பாங்க, நீல வாக்கில் கொடுக்குறாங்க. இங்கே இந்த ப்ரொஜெக்ஷன் வந்து இங்கே இருக்குது. இப்படி இருந்தால் என்னது? ஹைட்டு, அதான் நீல வாக்கில் உயர வரம்பு. இது அகல வரம்பு, இது வந்து உயர வரம்பு. ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கணும். நகர்ப்புற சந்துக்களில் அகல வரம்பு கொடுப்பாங்க, ஏன்னா சந்து ரொம்ப குறுகலாக இருக்கும், அந்த இடத்துக்கெல்லாம் இப்படி கொடுப்பாங்க. தாழ்வான பாலங்களில் பாலம் வந்து ரொம்ப ஹைட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல உயர வரம்பு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஹெவி வெஹிக்கிளில் லோடு அதிகமாக ஏற்றிட்டு போகிறாங்கன்னா அங்கே இடிக்கக்கூடாது இல்லையா, அதனால. ஸோ அது எந்த இடத்துல வைக்கிறாங்கிறத பொறுத்து பார்த்துக்காங்க. நீல வரம்பு. ஸோ இதில் ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கணும் நீங்கள். இந்த கேள்வி கூட உங்களுக்கு குழப்பத்துக்காக கேட்கலாம். அதாவது இப்போ ஒரு வட்டம் கொடுத்து கீழே அந்த 10 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது போல் 10 மீட்டர் இல்லை ஏதாவது ஒரு 5 மீட்டர் இது போல் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது வந்து நீல வரம்பு. இந்த லென்த்து கொடுத்து இப்படி 10 மீட்டர், 20 மீட்டர், 5 மீட்டர்னு எழுதியிருந்தா அதுக்கு பேர் நீல வரம்பு. இதுவே வந்து பேருந்து நிறுத்தமிடம் அப்படின்னா இது போல் கொடுக்க மாட்டாங்க. அதுவும் பின்னாடி பிக்சர் இருக்குது, பார்த்துக்கலாம். இது கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு கேட்கலாம். அப்புறம் எடை வரம்பு 5 டன், டீ போட்டால் அந்த டன் அந்த எடைக்கு உரியது. அப்புறம் 5 டி வேறு எந்த டி அப்படி மாதிரி போட்டாலும் எடை வரம்பு. அது எங்கே வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பழுது பார்க்கும் பாலங்கள்லாம் வைப்பாங்க. ஏன்னா ஹெவி வெயிட் இருந்தால் லோடு அதிகமானால் பாலத்தில் பிரேக் ஆகிறது விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதனால. அடுத்து ஆக்சில் எடை வரம்பு, ஆக்சில் பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக்சில் இவ்வளோ எடை தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ஆக்சில் எடை வரம்பு. வலு குறைந்த சாலைகள் பாலங்களில் கொடுத்துருப்பாங்க. இந்த பிக்சர் பாருங்கள், கண்டிப்பாக இடதுபுறம் திரும்பவும். ஸோ ஏன்னா கரெக்டாக இடதுபுறம் மார்க் பண்ணி கொடுத்துட்டாங்க இல்லையா, அப்போ இடதுபுறம் திரும்பணும்னு அர்த்தம். இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள், இதில் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு உத்தரவு சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் வட்ட வடிவம் தான் இருக்கணும். ஒன்று ரெட்டில் வந்து இது போல் இருக்கலாம், இல்லைன்னா ப்ளூலேயும் இது போல் இருந்தாலும் அதுவும் என்னது உத்தரவு சின்னம் தான். ஸோ இப்படி கொடுத்துருந்தா கண்டிப்பாக இடதுபுறம். அப்போ இந்த சைடு கொடுத்துருந்தா உங்களோட வலது கை பக்கம் தான், கண்டிப்பாக வலதுபுறம் திரும்பவும். இதான் இதுக்கு மீனிங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். அடுத்து கண்டிப்பாக நேராக செல்லவும், இது ஓகே, இதை எழுதிடுவீங்க. இந்த பிக்சர் பாருங்கள், கண்டிப்பாக முன் சென்று வலதுபுறம் திரும்பவும். இப்போ டைரெக்டாக வலதுபுறம் திரும்பணும்னா இப்படி கொடுத்துட்றாங்க, ஓகேங்களா. ஆனால் இப்படி கொடுத்து இப்படி திரும்புகிறாங்க அப்படின்னா கொஞ்சம் முன்னாடி போயிட்டு திரும்பணும்னு அர்த்தம். அப்போ இது தெரிஞ்சு வச்சுக்காங்க. அப்புறம் இதுவும் கண்டிப்பாக முன் சென்று இடதுபுறம் திரும்பவும். இதெல்லாம் எங்கே வைக்கிறாங்க? சில நெரிசலான நகர சாலைகளில் வைக்கிறாங்க. இது பாருங்க, கண்டிப்பாக நேராக அல்லது இடதுபுறம் திரும்பவும். ஒன்று நேராக போகணும், இல்லைன்னா இடதுபுறம் திரும்பணும். இது வந்து நேராக போகணும், இல்லைன்னா வலதுபுறம் திரும்பவும். இது போல் கொஞ்சம் கீழே கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்காங்க. இடதுபுறம் தான் டைரெக்டாக. இப்போ பாருங்கள், கண்டிப்பாக இடதுபுறம் செல்லவும் இப்படி.
கண்டிப்பாக சைக்கிள் பாதையில் செல்லவும். சைக்கிள் பாதையில் செல்லணும். இங்கே வந்து கிராஸ் போடலை, இப்படி கிராஸ் போட்டால் தான் செல்லக்கூடாதுன்னு அர்த்தம். சைக்கிளை உள்ளே போட்டுட்டு கிராஸ் போடலை, அப்போ இந்த இடத்துல சைக்கிள் பாதையில் செல்லணும்னு அர்த்தம். கண்டிப்பாக ஹாரன் உபயோகிக்கவும். ஹாரனில் கிராஸ் போடல பாருங்கள், இப்படி போட்டால் தான் தடை. அப்போ இந்த இடத்துல உபயோகிக்கணுங்கிறது கட்டாயம், இதுவும் உத்தரவு தான். எங்கே உபயோகிக்கணும்? சில நகர்ப்புற மலை சாலைகளில் அல்லது பார்வை மறைக்கும் இடங்களில். ஏன்னா மலை சாலைகளில் வர வெஹிக்கிள் யாருக்கும் தெரியாது, ஹார்ன் அடித்தா மட்டும்தான் தெரியும். அதனால் கண்டிப்பாக ஹாரன் உபயோகிக்கணும். பஸ் நிறுத்தம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பிக்சருக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்காங்க. இது வந்து பஸ் நிறுத்தம், இது வந்து நீல வரம்பு. ஏன்னா இந்த லென்த்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, இப்படி லென்த்து கொடுத்தா அது நீல வரம்பு. இதே வெறுமனே பஸ்ஸு போட்டிருந்தா அது பஸ் நிறுத்தம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது எச்சரிக்கை சின்னங்கள். எச்சரிக்கை சின்னங்களோட ஷேப் எப்போவுமே முக்கோணத்தில் தான் இருக்கும். இப்படி இருக்கு பாருங்க, முக்கோண வடிவம் எல்லாமே எச்சரிக்கை சின்னங்கள். இதில் நீங்கள் இந்த சின்னத்தையும் இப்படி தலைகீழ் முக்கோணம் ஒன்று பார்த்தோம் இல்லையா, இதையும் குழப்பிக்காதீங்க. தலைகீழ் முக்கோணம் மட்டும் உத்தரவு சின்னங்களை வந்துடும். நான் சொன்னால் அது எக்ஸப்ஷன் கேஸுன்னு, அதுவும் முக்கோணம் தான், ஆனால் அது தலைகீழாக இருக்குது, அது வந்து உத்தரவு சின்னம். சரிங்களா? வழி விடு வழி கொடுலாம் பார்த்தோம் இல்லையா, இது வந்து உத்தரவு சின்னம். இப்படி டைரக்டாக ஒரு முக்கோணம் இருக்குது அப்படின்னா அது வந்து எச்சரிக்கை சின்னங்களில் வந்துடும். சாலை வலதுபுறம் வளைந்து செல்கிறது, ஜஸ்ட்டு எச்சரிக்கை செய்கிறாங்க. அதாவது கண்டிப்பாக இப்படி தான் போகணும் அப்படின்னு சொல்லலை, கண்டிப்பாக வந்தால் அது எதில் வந்துடும்னா உத்தரவில் வந்துடும். எச்சரிக்கை சின்னங்கள் இப்போ போக்குவரத்து பயன்படுத்துகிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கறதுக்காக இருக்குது. அது போல் உத்தரவு சின்னங்களை கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும், இல்லைன்னா அது கேஸே போடுவாங்க. உத்தரவு சின்னங்கள் எல்லாருமே கடைப்பிடிக்க வேண்டியது. எச்சரிக்கை சின்னங்கள் சாலையில் போகிறவங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கறதுக்காக வைக்கப்பட்டிருக்கு. ஓகே, இது வந்து சாலை வலதுபுறம் வளைந்து செல்கிறதுனா ஜஸ்ட் இப்படி போட்டிருக்காங்க. அப்போ இந்த சைட் போட்டிருந்தா இடதுபுறம் வளைந்து செல்கிறது, அதான் இதுக்கு மீனிங்கு. சாலை வலதுபுறம் குறுகிய வளைவு இடங்களில், ஏன்னா அந்த டேர்ன் பாருங்கள், அந்த கர்வ் இன்னும் கொஞ்சம் வருது, இப்படி திரும்புது அப்படின்னா சாலை வலதுபுறம் குறுகிய வளைவு இடங்களில். அப்போ இது வந்து சாலை இடதுபுறம் குறுகிய வளைவு இடங்களில். இதெல்லாம் எங்கே வைக்கிறாங்கன்னு பாருங்கள். சாலை வலதுபுறம் திசை மாறும் இடம், இது இடதுபுறம் திசை மாறும் இடம், சாலை படத்தில் காட்டியபடி வளைந்து செல்லும் இடங்கள், இங்கெல்லாம் வைக்கிறாங்க. வலதுபுறம் வளைந்து வளைந்து செல்லும் சாலை, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். வலதுபுறம் தான் காட்டுது ஏரோ மார்க்கு, ஆனால் வளைந்து வளைஞ்சு போகுது அப்படி. அப்போ வளைந்து வளைந்து செல்லும் சாலை. அப்போ இங்கே வந்து இடதுபுறம் வளைந்து வளைந்து செல்லும் சாலை, ஏன்னா ஜஸ்ட் இந்த சைடு வந்துருச்சு, ஏரோ வந்து இப்படி வந்துருச்சு, இப்படி போய் இப்படி வந்துருச்சு, அப்போ இடதுபுறம். இப்படி போய் இப்படி போனால் வலதுபுறம். குறுக்கு சாலைகள், இது தெளிவாக பார்த்துக்கங்க. முக்கோணத்தில் ஒரு கிராஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது என்னது? குறுக்கு சாலைகள். இதுவே வட்டத்தில் முழு கிராஸ் கொடுத்துருக்காங்கன்னா தான் நிறுத்தி வைக்கவோ நிறுத்தவோ கூடாது வாகனங்களைன்னு பார்த்தோம். ஆனால் இந்த முக்கோணத்தில் இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, ஒரு சின்ன கிராஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து குறுக்கு சாலைகள்னு அர்த்தம். 4 சாலைகள் சந்திக்கும் இடங்களில் வச்சுருப்பாங்க.
அப்புறம் வலதுபுறம் கிளைச்சாலை இப்படி போட்டுட்டு லைட்டாக ஒரு சின்னதாக இப்படி வலதுபுறம் கொடுத்தா அது வலதுபுறம் கிளைச்சாலை, ஒரு சாலை இங்கே போகுதுன்னு அர்த்தம். அடுத்து இப்படி சின்னதாக இப்போ இந்த சைடு கொடுத்துட்டா இடதுபுறம் கிளைச்சாலை. டீன்னு கொடுத்துட்டா டீ சந்திப்பு, முக்கோணத்துக்குள்ளே டீ கொடுத்துட்டா டீ சந்திப்பு. இது பாருங்கள் சிதறிய சாலை சந்திப்புகள். ஏன்னா இப்படி போகுது, இப்படி ஒரு வழி இருக்குன்னு சொல்லுது, இப்படி போகுது, இப்படி ஒரு வழி இருக்குன்னு சொல்லுது. அப்போ இது போல் இருந்தால் அது பேர் சிதறிய சாலை சந்திப்புகள். இது எங்கே வச்சுருப்பாங்கன்னா அருகருகே சாலை சந்திக்கும் இடங்களில். ஏன்னா பக்கத்து பக்கத்தில் அடுத்தடுத்த வழி பிரியுது, அதனால். இந்த ஒய் சந்திப்புகள், ஒய் சந்திப்புகளை மூணு இருக்குது பாருங்கள். இப்படி ஒரு ஒய் சந்திப்பு இருக்குது, இப்படி ஒரு ஒய் சந்திப்பு இருக்குது, இப்படி போய் ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக பிரிகிற ஒய் சந்திப்பு இருக்குது. இது இடது பக்கம் போகுது, இது வலது பக்கம், இது பார்த்துங்க காமனாக போகுது. அப்போ ஒய் சந்திப்புகள் வந்து நேராக செல்லும் சாலை இரண்டாக பிரியும் இடங்களில் வைத்திருப்பார்கள். ஏதோ இடத்துல ரெண்டாக பிரியுது இல்லையா, அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. இது பாருங்கள், இந்த ப்ளஸ்ன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். கிராஸ் இப்படி போட்டால் குறுக்கு சாலை, இப்படி போட்டால் ப்ளஸ்ஸு, இப்படி போட்டால் முன்னால் பிரதான சாலை குறுக்கிடுகிறது அப்படின்னு அர்த்தம். அதுபோல் இந்த டீ மாதிரி போட்டாலும் முன்னால் பிரதான சாலை குறுக்கிடுகிறது, முன்னால் பிரதான சாலை வருது அப்படின்னு அர்த்தம். இது வந்து போக்குவரத்து வட்டம், சாலை சந்திப்புகளில் வச்சுருப்பாங்க போக்குவரத்து வட்டம். இது வழுக்கு சாலை, ஒரு கார் போட்டு இங்கே வழுக்கிற மாதிரி போட்டிருக்காங்களே, இது வந்து வழுக்கு சாலை, சாலை வழுக்கக்கூடிய இடங்களில் வச்சுருக்காங்க. தளர்ந்த சாலை பாதை அப்படின்னா அந்த ஜல்லி கொட்டி வச்சுருக்காங்க இல்லையா, ஜல்லிலாம் தெரிக்குது இல்லை கார் போகும்போது, அப்படி இருக்கிறது பேர் தளர்ந்த சாலை பாதை. இங்கே தெரிக்குது பாருங்க, இது வந்து எச்சரிக்கை சின்னம். சைக்கிள் குறுக்கீடு, இந்த இடத்துல சைக்கிள் குறுக்கிடும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது வந்து எச்சரிக்கை சின்னம். அப்புறம் பாதசாரிகள் குறுக்கீடு, பாதசாரிகள் இந்த இடத்துல போவாங்க அப்படின்னு அர்த்தம் இப்படி கொடுத்துருந்தா. பள்ளிக்கூடம், இது எல்லாருக்கும் காமனாக தெரியும், குழந்தைங்க ஓடுற மாதிரி போட்டிருந்தாங்கன்னா அந்த இடத்துல பள்ளிக்கூடம் இருக்குது. விலங்குகள் கவனம்னா அந்த இடத்துல விலங்குகள் நடமாடும், அப்போ கவனமாக போகணும்னு அர்த்தம். ஆட்கள் வேலை செய்கிறார்கள், இங்கே ஒர்க்கு போயிட்டுருக்க மாதிரி காட்டியிருக்காங்களா, இது நிறைய இடத்துல வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அடுத்து பாறைகள் உருளலாம், பாறை இந்த மலை சாலை சரிவுகள்லாம் பாறை திடீர்னு உருண்டு விழும் இல்லையா, அந்த இடங்கள்ல கண்டிப்பாக இது போல் சிக்னல் வச்சுருப்பாங்க. பாறைகள் உருளலாம், பாறை போட்டு உருள்ற மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். மேல் நோக்கி சரிவாக செல்லும் சாலை, இது இந்த பொசிஷன் பார்த்துக்கணும். அதாவது இப்படி ஏறுற மாதிரி இருக்குது பாருங்கள், இது வந்து மேல் நோக்கி சரிவாக செல்லும் சாலை. கீழ் நோக்கி சரிவாக செல்லும் சாலைன்னா இறங்குற மாதிரி இருக்குது பாருங்கள் இந்த காரு, இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கணும். இது வந்து இந்த மலை சாலையெல்லாம் மேக்ஸிமம் வச்சுருப்பாங்க. இடைவெளி உள்ள மீடியன், இது போல் கொடுத்துருந்தா இடைவெளி இருக்குது மீடியன்னு அர்த்தம், இடைவெளி உள்ள மீடியன். குறுகிய பாலம், இந்த குறுகிய பாலத்துக்கும் அடுத்து இந்த பாதை வந்து குறுகலாக வருது அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு பிக்சர் வந்து தெளிவாக தெரியணும். இப்படி போட்டிருந்தாங்கன்னா குறுகிய பாலம், பாதை குறுகிய பாதை வரும், அது அடுத்த பிக்சரில் காட்டுறேன். இது வந்து குறுகிய பாலம்.
முன்னால் குறுகிய சாலை இங்கே இருக்கு பாருங்கள், இதான் முன்னால் குறுகிய சாலை. ஏன்னா பாதை வந்து அகலமாக போய் திடீர்னு குறுகுது இல்லையா, இப்படி போட்டால் முன்னால் குறுகிய சாலை. அதுவே முன்னால் அகன்ற சாலைனா பாருங்கள், பாதை குறுகலாக போயிட்டு இப்படி அகன்று போகிறது, இப்படி போனால் அது வந்து முன்னால் அகன்ற சாலை. குறுகும் இடங்களில் குறுகிய சாலைக்குரிய அந்த சிம்பல் வச்சுருப்பாங்க. ஒருவேளை சாலை வந்து அகலமாக போகுது அந்த இடங்கள்னா அந்த இடங்களில் தான் அகன்ற சாலைக்குரிய குறியீடு வச்சுருப்பாங்க. இப்படியும் கேட்கலாம், எந்த இடங்கள்ல இருக்குன்னு கூட கேட்கலாம். இப்படி போட்டால் ஆபத்தான பள்ளம், இந்த குழி மாதிரி வந்திருக்கு இல்லையா, இப்படி போட்டால் ஆபத்தான பள்ளம். இதுவே இப்படி போட்டால் கரடு முரடான சாலை. இது பார்த்துக்காங்க. சோதனை சாவடி, இப்படி ஜென்ரலாக ஒரு பிக்சர் போட்டாங்கன்னா அது வந்து சோதனை சாவடி இருக்குது அப்படின்னு அர்த்தம். பாதுகாக்கப்படாத ரயில் பாதை, இது பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் கேட்கலாம் உங்களுக்கு, ஏன்னா இது கொஞ்சம் ட்விஸ்டடாக இருக்கு இல்லையா, அதனால். இதில் பாருங்கள், இந்த ரெண்டு கோடு வந்திருக்கு இல்லையா, ரெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடு வந்திருக்கு. உள்ளே வந்து என்ன இருக்குன்னா ட்ரெயின் பிக்சர் கொடுத்துருக்காங்க. அப்போ ட்ரெயின் பிக்சர் கொடுத்துருக்காங்கன்னா அந்த இடத்துல ஆள் கிடையாது கேட் போகிறதுக்குன்னு அர்த்தம். ட்ரெயின் எப்போ வேணால் வரும், எப்போ வேணால் போகும், நம்ம தான் கவனமாக பார்த்து போகணும்னு அர்த்தம். அதனால் அது பாதுகாக்கப்படாத ரயில் பாதை. இதில் ரெண்டு கோடு இருக்குது அப்படின்னா இது வந்து இந்த ரயில் பாதை 200 மீட்டர் தூரத்தில் இருக்குன்னு அர்த்தம். அதுவே ஒரு கோடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இதே ட்ரெயின் பிக்சர் போட்டிருக்காங்க, ஒரே ஒரு கோடு போட்டிருக்காங்கன்னா 50லேருந்து 100 மீட்டர் தூரத்தில் இருக்குது. ஒரு கோடோட மதிப்பு 50லேருந்து 100 மீட்டர். இதுவே ரெண்டு கோடு அப்படின்னா உங்களுக்கு 200 மீட்டர் தூரத்தில் இருக்குன்னு அர்த்தம். இதுவே இந்த பிக்சர் பாருங்க, பாதுகாக்கப்பட்ட ரயில் பாதை. அதாவது பாதுகாக்கப்பட்ட ரயில் பாதைனா உள்ள முக்கோணத்துக்குள்ள என்ன இருக்குன்னா கேட் இருக்கும். பாதுகாக்கப்படாதுன்னா ட்ரெயின் இருக்கும். ஆனால் இது வந்து பாதுகாக்கப்பட்டது அப்படின்னா கேட் இருக்கும். இந்த ரெண்டு கோடுக்கு அதே மீனிங் தான், 200 மீட்டர் தூரம். இந்த ஒரு கோடுக்கு 50லேருந்து 100 மீட்டர் தூரம். ஆனால் இதுவும் என்னது, பாதுகாக்கப்பட்ட ரயில் பாதை, ஏன்னா உள்ள கேட் இருக்கு. தோணித்துறை, படகு மாதிரி போட்டிருந்தாங்கன்னா தோணித்துறை. அடுத்து தகவல் சின்னங்கள். தகவல் சின்னங்களோட ஷேப் எப்போவுமே கட்டம், இந்த ஷேப்பில் இருக்குது பாருங்கள். கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் உள்ள இருக்கும். இது எல்லாமே தகவல் கொடுக்கக்கூடியது, ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கக்கூடியது. இது பாருங்கள், இது ஈஸி. தொலைபேசி, பெட்ரோல் பங்க், மருத்துவ வசதி, முதலுதவி. இது வந்து மருத்துவ வசதி. இந்த ப்ளஸ் சிம்பல் பெட்டுக்கு மேலே இருந்துச்சுன்னா மருத்துவ வசதி. அதுவே இந்த ப்ளஸ் சிம்பல் இந்த பெட்டுக்கு மேலே இல்லைன்னா ஓய்வு எடுக்கும் இடம். இது கீழே வரும் பார்க்கலாம். ஜென்ரலாக ப்ளஸ் கொடுத்துருந்தாங்கன்னா முதலுதவி. இப்படி ஸ்பூன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா உணவு விடுதி அப்படின்னு அர்த்தம். அடுத்து டீ கப் கொடுத்துருந்தாங்கன்னா சிற்றுண்டு விடுதி, இதான் மீனிங்கு. இது வந்து ஓய்வகம் சொன்னேன் இல்லையா, ப்ளஸ் இங்கே இல்லைன்னா ஓய்வகம், ப்ளஸ் இருந்ததுன்னா மருத்துவமனை.
சாலை முடிகிறது. இப்போ பாருங்கள், இந்த டி ஷேப் மாதிரியே தான் அங்கே பிரதான சாலை வருதுன்னு எச்சரிக்கையில் பார்த்தோம் இல்லையா? ஆனால் இதுவே இந்த ப்ளூ கலரில் கொடுத்தா இந்த சாலை முடிகிறது. மேலே ரெட்டு, கீழே வந்து அந்த பிளாக் இருக்குது, சாலை முடிகிறது. திசை காட்டும் பக்கம் வாகனத்தை நிறுத்தி வைக்கலாம். பார்க்கிங், பீனா பார்க்கிங்கு. ஸோ இந்த சைடு வந்து பார்க் பண்ணிக்கலாம்னு அர்த்தம். அடுத்து இது பார்க்கலாம். இரு திசைகளும் வாகனத்தை நிறுத்தி வைக்கலாம். ஏன்னா ரெண்டு ஏரோ மார்க், இந்த சைடும் ஏரோ இருக்குது, இந்த சைடும் ஏரோ மார்க் இருக்குது. இப்படி இருந்தால் இரு திசைகளும் வாகனத்தை நிறுத்தி வைக்கலாம். எல்லாம் பார்க்கிங்கில் வைக்கக்கூடியது. மோட்டார் சைக்கிள் நிறுத்தி வைக்கலாம். அடுத்து சைக்கிள் நிறுத்தி வைக்கலாம், சைக்கிள் பிக்சர் போட்டிருக்காங்க. வாடகை கார் நிறுத்தி வைக்கலாம். அடுத்து ஆட்டோ, அப்புறம் சைக்கிள் ரிக்ஷா தான் உங்களுக்கு வந்து தகவல் சின்னங்கள். அடுத்தது இதுவும் தகவல் சின்னங்கள் தான். இது எங்கே இருக்குன்னு பாருங்கள். சந்திப்பில் பிரியும் மூன்று ஊர்களின் பெயர்களையும் திசைகளையும் தனித்தனியாக தெரிவிக்கிறது. இந்த சின்னம் சாலை சந்திப்புகளில் இருக்கும். இதுவும் அப்படித்தான், சந்திப்பில் பிரியும் மூன்று ஊர்களின் பெயர்களையும் திசைகளையும் அவர்கள் இருக்கும் தூரங்களையும் தெரிவிக்கிறது. எல்லாம் சாலை சந்திப்புகளை வைக்கக்கூடியது. இது பார்த்துக்கோங்க. இது வந்து வெள்ளை அளவு மானி தரை மட்ட பாலங்களில் வச்சுருப்பாங்க.
இந்த லைட், இந்த சிக்னல் பற்றிய டவுட் வந்து எல்லாருக்கும் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. அதனால இந்த பிக்சரோட இப்போ நான் சொல்லிடுறேன். என்னென்னா, சிகப்பு விளக்கு எரியுது அப்படின்னா இது எல்லாருக்கும் தெரியும், ஸ்டாப்னு அர்த்தம், நில். கான்ஸ்டண்ட்டாக சிகப்பு விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நிற்கணும். ஓகே, இப்போ பாருங்கள், சிகப்பு மஞ்சள், பச்சை வரப்போகிறது, புறப்பட தயாராக இரு. க்ரீன் லைட் வரப்போகுது, புறப்பட தயாராக இரு அப்படின்னா என்ன இருக்கும்? சிகப்பு மஞ்சள் இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பச்சை, பச்சை எரியுது அப்படின்னா புறப்படு, இடையூறு இல்லை என்றால் புறப்படலான்னு அர்த்தம். ஆனால் அங்கே எதுவும் வந்து இடையூறு இருக்கக்கூடாது. அடுத்தது இங்கே பாருங்கள், மஞ்சள் விளக்கு, மஞ்சள் எரிஞ்சிட்டு இருக்கு கான்ஸ்டண்ட்டாக, அதாவது விட்டு விட்டு எரியல, அப்படியே எரியுது அப்படின்னா சிகப்பு வரப்போகுதுன்னு அர்த்தம். சிகப்பு வரப்போகிறது. சாலையில் போடப்பட்டுள்ள நிற்கும் கோட்டின் பின்னால் நிற்க வேண்டும். நெக்ஸ்ட்டு, நிற்கும் கோட்டை தாண்டி விட்டால் சந்திப்பை கடந்து விட வேண்டும். ஒருவேளை அந்த நிற்கிற கோட்டை தாண்டிட்டா டக்குன்னு சந்திப்பை கடந்துடணும். சாலை சந்திப்பில் வாகனத்தை நிறுத்தக்கூடாது. அந்த சந்திப்புகளில் வாகனத்தை நிறுத்தக்கூடாது. இந்த எல்லோ லைட் எரிஞ்சிட்டு இருந்ததுன்னா, ஏன்னா ரெட் லைட் வரப்போகுதுன்னு அது வந்து இம்மிடியட்டாக வரப்போகுதுன்னு அர்த்தம். அடுத்து இடதுபுறம் திரும்ப, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெட்டு எரியுது, ஆனால் க்ரீன் சிக்னல் இந்த சைடு கொடுத்துருக்காங்கன்னா சிகப்பு விளக்கு எரிந்தாலும் இடதுபுறம் திரும்பி செல்லலாம். இந்த வே வந்து ஃப்ரீயாக தான் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? நேராக போகிறவங்களாம் நின்னாகணும், இந்த சைட் போகிறவங்களும் இப்போ நின்னாகணும். ஆனால் இந்த சைட் போகிறவங்க ஃப்ரீயாக போய்க்கலாம்னு அர்த்தம். பாதசாரிகள் நிற்க வேண்டும். இது வந்து ரெண்டு இருக்குது பாருங்கள். இப்படி இருந்துட்டு ஜஸ்ட்டு ரெட்டு மட்டும் இருந்தால் பாதசாரிகள் போகிற இடங்கள்ல அவங்க நிற்கணும். இங்கேயும் வந்து பாருங்கள், பாதசாரிகள் நடக்க வேண்டும். அவங்களுக்கு க்ரீன் சிக்னல் கிடச்சிருச்சுன்னா பாதசாரிகள் நடக்க வேண்டும்.
சிகப்பு விளக்கு விட்டு விட்டு எரிதல். இப்போ சிகப்பு விளக்கு விட்டு விட்டு எரியுது, பிளிங்க் ஆகுது இல்லையா, அப்படி எரிஞ்சிச்சுன்னா சிகப்பு விளக்கு விட்டு விட்டு எரிந்தால் நிற்கும் கோட்டிற்கு பின்னால் நிற்க வேண்டும். பாதையில் இடையூறு இல்லாமல் இருந்தால் சந்திப்பை கடக்கவும். இதுதான் இதுக்கு மீனிங். அடுத்து மஞ்சள் விட்டு விட்டு எரிதல், பிளிங்க் ஆகுதுல்ல, மஞ்சள் விட்டு விட்டு எரியுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த விளக்கு இது போல் விட்டு விட்டு எரிஞ்சது மஞ்சள் விளக்குனா சந்திப்பில் வாகனத்தின் வேகத்தை குறைத்து கவனத்துடன் சந்திப்பை கடக்கவும். வேகத்தை குறைச்சோன்னா கவனத்துடன் சந்திப்பை கடக்கவும். இதான் இதுக்கு வந்து மீனிங். இது கூட உங்களுக்கு கேட்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே போக்குவரத்து சின்னங்கள் பற்றி தெளிவாக பார்த்துட்டோம். இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வரும், தெளிவாக ஆன்சர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங்.